அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டி 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்ருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய குறைவான நாட்களை சரியான முறையில் படிப்பதற்கு அதிகமான அளவு நேரங்களை வந்து அதே போல் உங்களுடைய உடல்நிலை மனநிலை இரண்டுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரவிருக்கக்கூடிய டிஆர்பி தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வளமையை பெற்று ஆகுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் முதல்ல சொல்லிக்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இதனை தொடர்ந்து இன்று வந்து செய்தி சேனலில் வந்து ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் காலியாக உள்ள அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களில் முதற்கட்டமாக 2800 பணியிடங்களை வந்து 31/5/2024க்குள்ளார நிரப்புவதற்கு தமிழ்நாடு அரசு ஆணை. இதுதான் இன்றைக்கி வந்து வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் தான் ஒரு 11 மணி வாக்கில் இது நியூஸ் சேனல்லாம் வந்தது. எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. ஏன்னா இப்போ இந்த நியூஸை வந்து நம்ம கேள்விப்படும் போது படிக்கிறவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், ஒரு புதிய தன்னம்பிக்கை வந்து வரும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய 7 நாள் தான், எவ்வளோ மேக்ஸிமம் எஃபோர்ட் முடியுமோ கொடுக்கணும். நம்ம ஏற்கனவே படித்ததை ரிவிஷன் பண்ணணும், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வேறு இருக்குது, அதுக்கும் பார்க்கணும். டென்ஷன் இல்லாமல் படிக்கணும். ஏன்னா அந்த டென்ஷன் ஒன்று இருந்ததுன்னா வச்சிங்களேன், நம்மளால் இவ்வளோ படிக்க முடியுமா அவ்வளோ படிக்க முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே ஒவ்வொரு நாளும் கடந்து போயிடுமோ தவிர எதுவுமே செய்ய முடியாது. அதெல்லாம் அப்படி யோசிக்காமல் உடல்நிலை மனநிலை இரண்டுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் சரியாக படிக்க முடியும். தேர்வு அன்னைக்கும் அதை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்த முடியும். அதனால் எதையுமே டென்ஷன் ஆகாமல் நல்லா படிங்க. எந்த அளவுக்கு மேக்ஸிமம் எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க. இந்த 7 நாளில் எவ்வளோ மேக்ஸிமம் எஃபோர்ட் வேணாலும் கொடுங்க. அதே நேரத்தில் இந்த உடல்நிலையும் கவனமாக பார்த்துக்கணும், அதுவும் முக்கியமானது தான். முடிந்த அளவுக்கு படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். வேறு எதை பற்றி நம்ம இந்த ஒரு வாரத்தில் யோசிக்காதீங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி திட்டமிட்டபடி தமிழ்நாடு முழுவதும் இந்த தேர்வு நடைபெற உள்ளது. நிச்சயமாக நம்மளுக்கு ஜூன் பள்ளி ஆரம்பிக்கும் போது அதற்குள்ளார இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் வந்து அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வளமை பயிற்றுனராக தான் கண்டிப்பாக எல்லாருமே ஆக போகிறீங்க. அதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து மார்க் முக்கியம் இல்லை, வேலை தான் முக்கியம். அதனால் மார்க்கு முக்கியம்னு நம்ம நினச்சிட்டோம்னா ஏதோ ஒரு 100 மார்க் எடுத்தால் போதும்னா 100 மார்க்லாம் எடுப்பீங்க. நீங்களாம் ஒரு ராங் கால்குலேஷன் பண்ணுவீங்க, இந்தந்த யூனிட்லாம் இதெல்லாம் விட்டுருன்னு சொல்லி. அப்படிலாம் நினைக்காம அட்லீஸ்ட் ஒரு முறையாவது வாசிச்சு விடுங்க. ஏன்னா அங்கே போய் நம்ம வந்து ரிட்டன் பேராகிராஃப் எழுத போகிறதில்ல. ஒன் வேர்ட் ஆன்சர் அப்படிங்கும்போது நம்ம முடிந்த அளவுக்கு ஓரளவு நம்ம படிச்சிருந்தோம்னா 4 ஆப்ஷனை பார்த்து இந்த கேள்வி இதுக்கு வராது, இந்த ஆப்ஷன் வந்து இந்த கேள்விக்கு வராது அப்படிங்கிறத ரிஜெக்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம கண்டிப்பாக திறமை இருக்கும் நம்மக்கிட்ட. ஏன்னா நல்லா படிச்சிருப்போம், நல்லா பேசிக் கான்செப்ட்லாம் நம்மளுக்கு புரியும். அவசரப்படாமல் நிதானமாக வந்து ஆன்சர் பண்ணணும். அந்த டென்ஷன் இருந்ததுன்னா இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை நீங்கள் எல்லோரும் சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக பயன்படுத்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த தேர்வில் வெற்றி பெற்று வேலைக்கு செல்வதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.